அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஒரு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றார். குறிப்பாக கனடாவிற்கு ஒரு பெரும் நெருக்கடியை கொடுத்திருக்கின்றார். அதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய கனவு திட்டமான தங்க குவிமாடம், அதாவது கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பில் கனடா இணைவதற்கு ஒரு பெரும் தொகை டொலர்களை தம்முடைய பங்களிப்பாக செலுத்த வேண்டும் என்று சொல்லி கோரியிருக்கின்றார். அது ஒரு சிறிய அமௌண்ட் அல்ல, அறுபத்தி ஒரு பில்லியன் டாலர்கள் செலுத்த வேண்டும், அல்லது அமெரிக்காவின் அன்புக்குரிய ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாறினால் எந்த கட்டணமும் செலுத்த தேவையில்லை என்று சொல்லி ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் கனடா இந்த சிறப்பு சலுகையை தீவிரமாக பரிசீலித்து வருவதாகவும் அவர் தனது சமூக வலைத்தள பதிவில் குறிப்பிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்ற நிலையிலே இதனுடைய பின்னணியை நாம் முதலில் பார்ப்போம். அதாவது கடந்த செவ்வாய் அன்று இந்த அதிர்ச்சி தகவலை ட்ரம்ப் வெளியிட்டிருந்தார். கனடா ஒரு தனி நாடாக, ஆனால் சமமற்ற நாடாக நீடித்தால் தங்க குவிமாடத்தின், அதாவது கோல்டன் டோம் பாதுகாப்பு அமைப்பிலே பாதுகாப்பை பெறுவதற்கு பில்லியன் கணக்கான டாலர்களை கொட்ட வேண்டும். ஆனால் அவர்கள் எங்களின் அன்பான ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாறினால் செலவு பூஜ்ஜியம்தான் என்று சொல்லி கூறியிருக்கின்றார். இதற்கு கனடா கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றது. ட்ரம்பின் இந்த கூற்றுக்கு கனடிய பிரதமர் மார்க் கர்னியின் அலுவலகம் உடனடியாக ஒரு பதிலை கொடுத்திருக்கின்றது. கனடா ஒரு சுதந்திரமான இறையாண்மை மிக்க நாடு, அது என்றென்றும் அப்படித்தான் இருக்கும் என்பதை பிரதமர் கார்னி அதிபர் ட்ரம்புடனான பேச்சுவார்த்தைகள் உட்பட ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தெளிவாக வலியுறுத்தியுள்ளார் என்று திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த மாத தொடக்கத்தில் வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற சந்திப்பின் போதும் கூட கனடா ஒருபோதும் அமெரிக்காவின் மாநிலமாக மாறாது என்று பிரதமர் கார்னி அதிபர் ட்ரம்பிடம் நேரடியாகவே கூறியிருந்தார். அந்த சந்திப்பு சுமூகமாகவும் ஆக்கபூர்வமாகவும் இருந்ததாக இரு தலைவர்களும் விவரித்திருந்த போதிலும் கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கும் தனது விருப்பத்தை ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் மீண்டும் அன்றே உறுதிப்படுத்தியிருந்தார். இதனுடைய பின்னணியில் நடப்பது என்ன என்று பார்த்தோமாக இருந்தால், சமீப காலமாக கனடா மீதான தனது கடுமையான விமர்சனங்களை ட்ரம்ப் குறைத்திருந்தார். கனடாவுக்கான புதிய அமெரிக்க தூதர் பீட் ஹொகஸ்ட்ரா கனடாவை அமெரிக்காவுடன் இணைப்பது குறித்த பேச்சுவார்த்தைகள் முடிந்துவிட்டதாக நம்புவதாகவும் கனடிய ஊடகங்களுக்கு சமீபத்தில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ட்ரம்பின் தற்போதைய கருத்துக்கள் மீண்டும் சர்வதேச அரங்கில் சலசலப்பை உருவாக்கியுள்ளது. குறிப்பாக கனடாவின் ஒற்றுமையையும் இறையாண்மையையும் பறைசாற்றும் வகையில் அந்நாட்டு பாராளுமன்றத்தில் மன்னர் சார்ல்ஸ் அவர்கள் சிம்மாசன உரையை நிகழ்த்திய சில மணி நேரங்களிலேயே ட்ரம்ப் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. கனடாவை அமெரிக்க மாநிலமாக்குவது குறித்த ட்ரம்பின் தொடர் கருத்துக்களுக்கு பிறகு ஒரு குறியீட்டு நடவடிக்கையாக பிரதமர் கார்னியால் மன்னர் சார்ல்ஸ் உரையாற்ற அழைக்கப்பட்டிருந்தார். செவ்வாயன்று தனது உரையிலே தேசிய கீதம் நமக்கு நினைவூட்டுவது போல உண்மையான வடக்கு வலிமையானது மற்றும் சுதந்திரமானது என்று மன்னர் சார்ல்ஸ் முழங்கியிருந்தார். இந்த ஒரு சூழலில்தான் ட்ரம்ப் இந்த கருத்தை வெளியிட்டிருப்பது மன்னர் சார்ல்ஸினுடைய அந்த முழக்கத்திற்கான பதிலடியாக இருக்கலாம் என்றும் கருதப்படுகின்றது. இந்த தங்க குவிமாடம் எனப்படுகின்ற கோல்டன் டோம் திட்டத்தை பற்றி பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, இஸ்ரேலினுடைய புகழ்பெற்ற அயன் டோம் பாதுகாப்பு முறையை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள இந்த தங்க குவிமாடம் உலகின் அதிநவீன பல அடுக்கு ஏவுகணை பாதுகாப்பு திட்டமாக இருக்கும். இத்திட்டத்திற்கு நூற்றி எழுபத்தி ஐந்து பில்லியன் டாலர்கள் செலவாகும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தன்னுடைய பதவிக்காலம் முடிவதற்குள்ளாகவே இது முழுமையாக செயற்படுத்தப்படும் என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்னதாக அறிவித்திருந்தார். இருப்பினும் அமெரிக்க நாடாளுமன்றத்தின் பட்ஜெட் அலுவலகம் இந்த திட்டத்தின் விண்வெளி சார்ந்த கூறுகளுக்கு மட்டுமே அடுத்த இருபது ஆண்டுகளில் சுமார் ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு பில்லியன் டாலர்கள் வரை செலவாக கூடும் என்று மதிப்பிட்டிருக்கின்றது. இந்த மதிப்பீடானது ட்ரம்பினுடைய கூற்றுக்கு நேர் முரணாக இருக்கின்றது என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பார்த்தமாக இருந்தால் நேர்களே, அமெரிக்காவுடன் விரிவான புதிய பாதுகாப்பு மற்றும் பொருளாதார உறவை ஏற்படுத்தும் நோக்கில் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க ஒட்டாவா விரும்புவதாக கனடிய பிரதமர் மார்க் கர்னி தொடர்ந்து கூறி வருகிறார். இந்த பேச்சுவார்த்தைகளில் வட அமெரிக்க வான் விண்வெளி பாதுகாப்பு கட்டளை அதாவது நொராட் என்ஓஆர்ஏடி மற்றும் தங்க குவிமாடம் அதாவது கோல்டன் டோம் போன்ற முக்கிய பாதுகாப்பு முன்னெடுப்புகளை வலுப்படுத்துவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டு வருவதாக பிரதமரின் அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. எவ்வாறாயினும் இந்த விவாதங்கள் கனடாவின் இறையாண்மைக்குட்பட்டே நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நேற்றைய தினம் நம்முடைய சகோதர சேனல் ஒன்றிலே நாங்கள் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தோம். உதவி என்கின்ற பெயரிலே அமெரிக்காவினுடைய சதி தொடர்பாக கனடாவினுடைய பிரபலமான இரண்டு ஆய்வாளர்கள் எழுதிய ஒரு ஆர்டிக்கல் வெளியாகி இருந்தது. அதை நாங்கள் தமிழாக்கி நேர்களுடன் பகிர்ந்திருந்தோம். பார்க்க தவறியவர்கள் அதை பார்க்கலாம். வாட்ஸ்அப் குரூப்பிலே அதனுடைய இணைப்பு அல்லது இங்கே டிஸ்கிரிப்ஷன்ல இந்த வீடியோவிலே ஆட் செய்கின்றேன். அதாவது உதவிக்கு எதிரான பாதுகாப்பு என்கின்ற பெயரில் தான் அந்த வீடியோ வந்திருந்தது. நிச்சயமாக அந்த வீடியோ பார்த்திருப்பவர்களுக்கு புரியும். அதிலே கூறப்பட்ட விடயங்கள் எதிர்காலத்திலே நடக்கலாம் என்று அஞ்சப்பட்ட நிலையிலே இவ்வளவு வேகமாக அது நடக்கும் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. ஆகவே அயன்டோம் சிஸ்டம் போன்ற அந்த கோல்டன் டோம் சிஸ்டத்திலே கனடா இணைய வேண்டுமா இல்லையா என்பது நிச்சயம் கனடாவினுடைய அந்த இறையாண்மையை கேள்விக்குறிக்குள்ளாக்குகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இருக்கும் என்பதே பலருடைய கருத்தாக இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள் நேர்களே. நம்முடைய அனைத்து சேனல்களிலும் வெளியாகின்ற முக்கியமான தகவல்கள் மற்றும் கனடிய செய்திகள் அனைத்துமே வாட்ஸ்அப் குழுவில் உடனுக்குடன் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். வாட்ஸ்அப் குரூப்ல இணைகிறதுக்கு கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள் நேர்களே. இணைப்பு டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.